தௌபத்து வாஜிபத்துன் மின் குல்லி தம்பின். உலகத்துல எல்லா பாவத்திற்கும் தௌபா செய்வது வாஜிபு. தௌபா ஏதோ சுன்னத்தோ ஒரு முஸ்தஹப்போ அல்லது நீங்க விரும்பினா செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. வாஜிபுன்னு சொன்னா ஏறத்தாழ ஃபர்லினுடைய ஒரு அந்தஸ்து. என்ன சொல்றாங்க? அத்தௌபத்து வாஜிபத்து மின் குல்லி தம்பின். எல்லா பாவத்திற்கும், அது சின்னதா இருக்கலாம், அது பெருசா இருக்கலாம், நீங்க கூட்டத்தோட செஞ்சதா இருக்கலாம், மறைமுகமா செஞ்சதாக இருக்கலாம், வேணும்னே செஞ்சதா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله يحب التوابين ويحب المتطهرين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. قال النبي صلى الله عليه وسلم: يا أيها الناس توبوا إلى الله واستغفروه فإني أتوب في يوم مئة مرة. رواه مسلم. أو كما قال عليه الصلاة والسلام. صدق نبينا سيد البشر صلى الله عليه وسلم. الحمد لله. கண்ணியத்திற்கும் மிகுந்த அன்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று உலகத்தில் நாம் எத்தனையோ பாவங்களை செய்கின்றோம், ஏதேதோ நேரங்களில் பாவங்களை செய்கின்றோம், என்னென்ன அமைப்புகளிலோ பாவங்களை நாம் செய்கின்றோம், ஏதேதோ உடல் உறுப்புகளை கொண்டு நாம் பாவங்களை இன்றைக்கு செய்கின்றோம். நம் வாழ்க்கையில் சில நேரங்கள் தெரிந்து பாவங்கள் ஏற்படுகிறது, சில நேரங்கள் தெரியாமல் ஏற்படுகிறது, சில நேரங்கள் இந்த ஒரு முறைதான் என்று பாவங்களை நாம் செய்கின்றோம், சில முறை இதெல்லாம் செய்யாமல் இருந்தால் வாழ முடியாது என்கின்ற எண்ணத்தில் பாவங்கள் செய்கின்றோம், சில முறை பார்த்து கொள்ளலாம் என்கின்ற அலட்சியத்திலே நாம் பாவம் செய்கின்றோம். ஆக மொத்தம் எப்படியோ பாவம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஒரு நாலு கேட்டகரியாக பாவம் பண்ணுறவங்கள நம்ம பிரிச்சிடலாம். ஒன்று, வேற வழியே இல்லை அப்படின்னு பாவம் செய்கிறவங்க. ரெண்டு, இதை பண்ணாதான் இருக்கவே முடியும் அப்படின்னு பாவம் செய்கிறவங்க. மூணு, அல்லாஹ் நம்மளை மன்னிச்சிருவான் அப்படின்னு பாவம் செய்கிறவங்க. நாலு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு பாவம் செய்யக்கூடியவங்க. இந்த நாலு பேரையுமே நாலு விதமாக என்ன செஞ்சுக்கலாம், பிரிச்சுக்கலாம். சில பேர் தனக்காக வேண்டி மட்டுமே எல்லா பாவத்தையும் செய்கிறவங்க, சில பேர் நண்பர்களுக்காக சில பாவத்தை செய்கிறவங்க, சில பேர் பிள்ளைகளுக்காக சில பாவத்தை செய்கிறவங்க, சில பேர் மனைவி, காதலி, தாய் தந்தையர்களுக்காக பாவத்தை செய்யக்கூடியவங்க. ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு பாவங்கள் என்ன செஞ்சு போச்சு, நடந்து போச்சு. நடந்த இந்த பாவத்திற்கு அல்லாஹ்கிட்ட நாம் முழுமையான முறையில் தௌபா செய்யணும். அல்லாஹ்ட்ட முழுமையான முறையில் தௌபா செய்து நாம் மீண்டு கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் எந்த பாவம் செய்திருந்தாலும் அந்த பாவத்தை மன்னிக்க அல்லாஹ் தயாராக இருக்கின்றான். இல்லை ஷிர்க, இணை வைத்தலை தவிர என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிச்சாங்க. அப்போ இன்னைக்கு தௌபானா என்ன அப்படிங்கிற ஒரு புரியுதல் இல்லை, பாவ மன்னிப்பு தேடுறதுனா என்ன அப்படிங்கிறத பற்றியான ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லை. நீங்கள் நிறைய பேர் நினைக்கிறது என்ன தௌபானா அப்படின்னா, எல்லாரும் ஒன்று சேர்ந்து உட்காரணும், எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கணும், எல்லாரும் வந்து சத்தம் போட்டு நல்லா ஆமின்னு சொல்லணும், ஒரு ஆளை விட இன்னொரு ஆள் நல்லா கத்தி ஆமின்னு சொல்லணும். பொதுவாக எதுக்கு தௌபா செஞ்சாலும் எதுக்கு மன்னிப்பு வேணும்னு கேட்டாலும் உடனே ஆமின்னு சொல்லணும், தமிழில் எப்படி துவா ஓதுனாலும் உடனே ஆமின்னு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இன்னைக்கு தௌபாங்கிறது மாறிப்போச்சு. ஆனால் தௌபா அப்படிங்கிறத நீங்கள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நாம் கொஞ்சம் வழங்கி வைத்துக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அவன் வெறுமனே தஹஜத்தில் மட்டும் அழுது துவா செஞ்சுட்டா அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது. வெறுமனே தொழுது துவா செஞ்சுட்டா மட்டும் அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது. வெறுமனே ஹஜ்ஜுக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டா அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது. வெறுமனே அவன் சக்காத்தோ தான தர்மங்களோ குரானை ஓதியோ திக்ரு செய்தோ வேற சில நன்மைகளை செய்தோ அவன் தௌபா செஞ்சுட்டா மட்டும் அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படுறதில்ல. அவன் தௌபா ஏற்றுக்கொள்ளப்படணும்னு சொன்னால் நான்கு நிபந்தனைகள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அந்த நாலு நிபந்தனையில் ஒரு நிபந்தனை விடுபட்டு போனாலும் ஒரு மனிதனுடைய தௌபா என்பது ஏற்றுக்கொள்ளப்படாது. நாம நினைக்கிறோம் அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்லிட்டாலே இன்னைக்கு நிறைய பேர் தௌபான்னு நினைக்கிறோம். ஒரு கெட்ட வார்த்தையை பேசிட்டு அஸ்தக்ஃபிருல்லா அப்படின்னு சொல்லிட்டாலே என்ன நினைக்கிறோம், நம்ம தௌபா செஞ்சிட்டோம்னு நினைக்கிறோம். அது உண்மையான தௌபாவா அப்படின்னு கேட்டால் அதுலேயும் அல்லாஹ் மன்னிப்பான், பாவத்தை மன்னிக்காமலாம் அல்லாஹ் இருக்கிறதுல மன்னிப்பான். ஆனால் முழுமையா நூறு சதவீதமாக கரெக்டாக ப்ரொஃபஷ்னலாக நம்ம எப்படி அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடணும், அல்லாஹ் எப்படி நம்ம பாவத்தை மன்னிப்பான், எப்படி இருந்தால் நம்ம பாவங்களில் இருந்து அல்லாஹத்தால நமக்கு தூய்மையை தருவான் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு சிறிய பயானில் நான் உங்களுக்கு விளக்க இருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு கண்கூடாக பார்க்குறோம், இன்னைக்கு தௌபா எப்படி செய்யணும்னு தெரியாமல் இன்னைக்கு நிறைய நபர்களை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கணித்திற்குரியவர்களே, இமாம்கள் முஹத்திசீன்கள் முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லி காமிப்பார்கள், அத்தௌபத்து வாஜிபத்துன் மின் குல்லி தம்பின். உலகத்தில் எல்லா பாவத்திற்கும் தௌபா செய்வது வாஜிபு.
தவ்பா ஏதோ சுன்னத்தோ ஒரு முஸ்தஹப்போ அல்லது நீங்க விரும்பினா செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. வாஜிபுன்னு சொன்னா ஏறத்தாழ ஃபர்லினுடைய ஒரு அந்தஸ்து. என்ன சொல்றாங்க? அத்தௌபத்து வாஜிபத்து மின் குல்லி தம்பின். எல்லா பாவத்திற்கும், அது சின்னதா இருக்கலாம், அது பெருசா இருக்கலாம், நீங்க கூட்டத்தோட செஞ்சதா இருக்கலாம், மறைமுகமா செஞ்சதாக இருக்கலாம், வேணும்னே செஞ்சதாக இருக்கலாம், தெரியாம செஞ்சதாக இருக்கலாம், சுயநினைவு இழந்து செஞ்சதாக இருக்கலாம், சுய நினைவோடு செஞ்சதாக இருக்கலாம். எப்படிப்பட்ட பாவமாக அது இருந்தாலும் அந்த பாவத்திற்கு தவ்பா செய்வது என்பது வாஜிபு. கண்டிப்பா நீங்க செய்யணும். அந்த பாவத்துக்கு நீங்க தௌபா செய்யலைன்னா அந்த பாவம் மன்னிக்கப்படாத பாவமாகவே உங்களுடைய பதிவேட்டில் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க, சொல்லி காமிக்கிறாங்க. அதோட சொல்லி காமிக்கிறாங்க, அந்த பாவம் என்பது அல்லாவுக்கும் மனிதனுக்கு மட்டும் தொடர்பு உள்ளதாக இருந்தால் அந்த பாவம் மன்னிக்கப்படுவதற்கு மூணு நிபந்தனை இருக்கு. அந்த பாவம் மனிதனுக்கும் மனிதனுக்கும் சம்பந்தப்பட்டதாக இருந்தால் அந்த மூன்றோடு ஒன்றை சேர்த்து நான்கு விதிமுறைகள் இருக்கு, நான்கு நிபந்தனைகள் இருக்கு. அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு இருந்தால் தான் தௌபா ஏற்றுக்கப்படும். நிபந்தனைன்னு சொன்னாலும் என்ன, நீ வந்தா உனக்கு தருவேன், வரலைன்னா தரமாட்டேன்னு அர்த்தம். நீ இதை பண்ணா உனக்கு இப்படி நான் கொடுப்பேன், பண்ணலைன்னா கொடுக்க மாட்டேன்னு அர்த்தம். அப்போ ஷரத்துன்னு சொன்னால் நிபந்தனை. இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு இருந்தா அல்லாஹ் மன்னிப்பான், நிபந்தனைக்கு உட்பட்டு இல்லை அப்படின்னா அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். சொல்லி காமிக்கிறாங்க பாருங்க. ஃபைன் கானத்தில் மஅசியத்து பைன அப்தி வ பைனல்லாஹி தஆலா. அந்த பாவம் என்பது அடியானுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியிலே மட்டும் தொடர்புடையதாக இருக்கிறது. லா ததஅல்லகு பிஹக்கி ஆதமியின், ஒரு மனித உரிமை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் அந்த பாவம் என்பது தொடர்புக்கு இல்லை என்றால், தொடர்பு இல்லாமல் இருந்ததுன்னு சொன்னா ஃபலஹா சலாசத்து ஷுரூத்தின், அதுக்கு மூணு நிபந்தனை இருக்கு. இப்போ அல்லாஹ்வுக்கும் நமக்கு மட்டும் உள்ள பாவங்கள் என்னங்க? தொழுகையை விடுறது, நோன்பை விடுறது, அதுபோல் ஒரு மனசில் ஒரு கெட்ட எண்ணத்தை கொண்டு வர்றது, அதுபோல் ஹராம செய்கிறது, நம்ம உடம்பை நாமளே கெடுத்துக்கொள்வது, மது அருந்துவது, விபச்சாரத்தில் ஈடுபடுறது, வட்டி ஈடு வட்டியில் ஈடுபடுறது, இதெல்லாம் அல்லாஹ்வுக்கும் நமக்கு மட்டுமே தொடர்பான பாவங்கள். சரியா? அடியார்களை பற்றி சொல்லும் போது அடியார்களுக்கும் நமக்கும் தொடர்பான பாவங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அப்போ இப்படிப்பட்ட பாவங்களாக இருந்தால் அதுக்கு மூணு நிபந்தனை இருக்குது. அதுக்கு எத்தனை நிபந்தனை இருக்குது? மூன்று நிபந்தனைகள் இருக்கிறது. அஹதுஹா, அதிலே முதல் நிபந்தனை எது தெரியுமா? ஐ யுக்லி அனில் மஅசியதி, அந்த பாவத்தில் இருந்து அவர் முழுமையாக விடுபட்டு இருக்க வேண்டும். ஒரு பாவத்தை தொடர்ச்சியாக செய்கிறோன்னு வச்சுக்குவோம், அல்லாஹ் காப்பாற்றணும். எந்த பாவத்தையும் தொடர்படியாக நாம் செய்பவர்களாக இருக்கக்கூடாது. அப்போ விட்டு விட்டு செய்யலாமா அப்படின்னு கேட்டுறாதீங்க. விட்டு விட்டு செய்யக்கூடாது. மொத்தத்திலேயும் பாவமே செய்யக்கூடாது.
ஒரு மனிதர் ஒரு பாவத்தை தொடர்ச்சியாக செய்கின்றார். அந்த பாவத்திலிருந்து அவர் முழுமையாக விடுபட்டு தான் அல்லாட்ட அவர் தௌபா செய்யணும். அது நிபந்தனை. ஐயுக்குலியானில் மாசியா, அந்த பாவத்தை விட்டு அவர் வாழ்க்கையில் இனி அதன் பக்கம் மீளவே மாட்டேங்கிற அளவுக்கு திருந்திரணும். கொஞ்சம் இருக்கு, உதாரணத்துக்கு ஒரு மது அருந்துறோம்னு வச்சுக்குவோமே, கொஞ்சம் அதிகமாக ஒரு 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 பாட்டில் நிறைய மது அருந்திக்கிட்டு இருந்தாருங்க. இப்போ ஒரு மதுவுக்காக வேண்டி என்ன செய்கிறாரு, தௌபா செய்கிறாரு. ஆனால் தௌபா செய்கிற இந்த நேரத்தில் ஒரு அரை பாட்டில் மது அருந்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னால் அது தௌபாவாகுமா? அல்லது ஒரு வட்டி வாங்குறாருன்னு வச்சுக்குவோம். அவர் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு பத்து பைசா வட்டிக்கு வட்டி வாங்கிட்டு இருந்தார். இப்போ வட்டியை கொஞ்சம் குறைச்சி ஒரு அஞ்சு பைசா வட்டிக்கு வாங்கிட்டு இருக்கிறாரு, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அதனால் அவர் தௌபா செய்கிறாரு அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த பாவத்தில் இருந்து அவர் முழுமையாக விலகி இருக்க வேண்டும். இது நிறைய பேர் தௌபா செஞ்சுட்டு தான் பாவத்திலிருந்து விலகணும்னு நினைக்கிறோம். ஆனால் பாவத்திலிருந்து விலகிட்டு தான் தௌபாவை என்ன செய்யணும் செய்யணும். ஏன்னா நீங்கள் பாவத்திலிருந்து விலகினாதான் நீங்கள் தூய்மை பெறுவீங்க. நீங்கள் தூய்மை பெற்றாதான் உங்களுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும். நான் பாவத்திலே இருப்பேன், அழுக்கிலே இருப்பேன், சாக்கடையிலே இருப்பேன், சாக்கடையிலே இருந்துக்கிட்டு நான் சோப்பு போட்டு குளிச்சுக்கிட்டே இருப்பேன்னு சொன்னால் அந்த சோப்புனுடைய வாசனைக்கு பதிலாக சாக்கடையுடைய நாத்தம் தான் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கும், வெளியே வந்து கொண்டே இருக்கும். அப்போது அந்த பாவத்தை முழுமையாக என்ன செஞ்சிருதுங்க, விட்டுறது. இப்போ நீங்கள் உங்கள் மனசில் நீங்கள் நினச்சிக்க, ஏதாவது ஒரு பாவம் கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு பாவங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். மறைமுகமாக நமக்கு தெரியும் நாம் யாருங்கிறத நமக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே நம்ம யாருங்கிறது தெரியாது இன்றைக்கி. ஏன்னா எல்லாரும் இன்றைக்கி நம்ம வெக வேஷம், எல்லாரும் இன்றைக்கி முகமுடியை போட்டு தான் இன்றைக்கி என்ன செஞ்சுட்டு இருக்கோம், வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு மட்டுமே தெரிஞ்ச அந்த பாவத்தை முழுமையாக நாம் விட்டுவிட வேண்டும். அடுத்து ஐயந்தம அலா ஃபிஅலிஹா, ரெண்டாவது நிபந்தனை ஐயந்தம அலா ஃபிஅலிஹா, அந்த பாவத்தை நினச்சி மனசுல ஒரு வருத்தம் ஏற்படணும். பாவத்தை நினச்சி என்னதுங்க, ஒரு வருத்தம் வரணும். ஆஹா, இப்படி ஒரு பாவத்தை நான் பண்ணிட்டனே, இப்படி போய் நான் இதில் விழுந்துட்டனே, இன்ன குற்றத்தில் நான் இப்படி ஈடுபட்டு விட்டேனே, அல்லாஹ் ரசூல் தடுத்த இன்ன காரியத்தை நான் செய்து விட்டேனே, இதற்கு அல்லாஹ் ரசூல் எனக்கு என்ன தண்டனை கொடுக்க போறாங்கன்னு தெரியலையே, நான் இப்படி ஒரு குற்றவாளியாக மாறிட்டேனேன்ட்டு அந்த பாவத்தை நினைச்சு அவர் வருந்தணும். எந்த வருத்தமும் இல்லைங்க, மனசுல கவலையே இல்லை. பண்ணியாச்சு, இப்போ என்ன பாவம் பண்ணிட்டு இப்போ என்ன செய்யணும், அதுக்காக வேண்டி உட்காந்து அளவா முடியும் அப்படின்னு கேட்டால் ஆமாம் அழணுங்க. தௌபா ஏற்றுக்கொள்ளப்படணும்னா நீங்கள் என்ன செஞ்சால் ஆகணும், அந்த பாவத்தை நினச்சி வருத்தப்பட்டு கவலைப்பட்டு நீங்கள் அழத்தான் வேண்டும். அப்படி வருத்தப்படுவதன் மூலமாக அவருடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது. அடுத்து மூணாவது நிபந்தனை, ஐ யஅஸிம அல்லா யஊத இலைஹா அபதன்.
அந்த பாவத்தின் பக்கம் இனி எந்த காலமும் மீளவே மாட்டேன் என்று மனதளவில் அவர் உறுதி கொள்ளணும். அல்லாஹ், நான் அந்த பாவத்தை முழுமையாக விட்டுட்டேன், பாவம் செஞ்சிட்டேன், வருத்தப்பட்டுட்டேன், இனி சத்தியமா அல்லாட்ட சொல்லிடணும், இனி என் வாழ்க்கையில என் ஹயாத் வரையிலும் ரப்பே எந்த சூழ்நிலையிலும் நான் அந்த பாவத்தின் பக்கம் மீளவே மாட்டேன் என்று மனதளவுல நல்ல உறுதியை அவர் கொண்டு வர வேண்டும். இந்த மூன்று நிபந்தனை ஒரு மனிதனுடைய தௌபா அல்லாவுக்கும் அவனுக்கும் மட்டும் தொடர்புடைய பாவமாக இருந்தால் இந்த மூன்று நிபந்தனை அவனுடைய தௌபாவுக்கு தேவைப்படுகிறது. அடுத்து சொல்றாங்க பாருங்க, ஃபைன் ஃபுகித அஹது சலாசதி லம் தஸிஹ தௌபத்துஹு. இந்த மூன்று நிபந்தனைகளில் ஒரு நிபந்தனை விடுபட்டால், இந்த மூன்று நிபந்தனைகளில் ஒன்றை அவர் விட்டுவிட்டால் அவருடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது. லம் தஸிஹு, அது சரியாகாது என்று சொல்லி காமிக்கின்றார்கள். அடுத்து சொல்றாங்க பாருங்க, ஃபைன் கானத்தில் மஅசியத்து ததஅல்லகு பி ஆதமியின் ஃபஷுரூதுஹா அர்பஅத்துன் ஹாதிஹி ஸலாசத்து. ஒரு மனிதன் செய்யக்கூடிய பாவம் என்பது அடியார்களோடு சம்பந்தப்பட்டதாக இருந்தால் ஃபஷுரூதுஹா அர்பஅத்துன், அதற்கு நான்கு நிபந்தனைகள் இருக்கிறது. அதுக்கு எத்தனை நிபந்தனைகள் இருக்கிறது? நான்கு நிபந்தனைகள் இருக்கிறதுங்க. சரி, மனிதர்களோடு சம்பந்தப்பட்ட பாவம்னா என்னங்க? இன்னைக்கு மனிதர்களோடு சம்பந்தப்பட்ட பாவத்தை நம்ம நிறைய செய்கிறோம். பெத்த தாயை புண்படும்படி பேசுவது, அவங்க மனது நோகும்படி பேசுவது மனிதர்களோடு சம்பந்தப்பட்ட பாவம். ஒரு ஆள்கிட்ட இன்னைக்கு தாரன்னு சொல்லி கொஞ்சம் பணத்தையோ கொஞ்சம் பொருளையோ அல்லது ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை எதையோ ஒன்று வாங்கிட்டு அதை கொடுக்காம ஏமாத்திட்டோம்னா அது மனிதர்களுக்கு செஞ்ச பாவம். அவசியம் இல்லாமல் ஒருவரை திட்டிட்டோம் அப்படின்னா அது மனிதர்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு பாவம். அவசியம் இல்லாமல் ஒருவருக்கு வாக்கு கொடுத்துட்டு அவரை வர சொல்லி அவரை ஏமாத்திட்டோம்னு சொன்னால் அது மனிதர்களுக்கு செஞ்ச பாவம். அவசியமும் இல்லாமல் ஒரு மனிதரை அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி அவரை மானபங்கப்படுத்திட்டோம்னு சொன்னால் அது மனிதர்களுக்கு மத்தியில் உண்டான பாவம். இப்படி மனிதர்களுக்கு மத்தியில் உண்டான பாவமாக இது இருந்தால் அந்த பாவத்திற்கு நான்கு நிபந்தனைகள் இருக்குது. அந்த நான்கு நிபந்தனை என்ன அப்படின்னா, முதல் சொன்ன மூணு நிபந்தனைகள் உண்டு, எக்ஸ்ட்ரா ஒரு நிபந்தனை. முதல் சொன்ன மூணு நிபந்தனைகள் இதற்கும் பொருந்தும். எக்ஸ்ட்ரா உள்ள நிபந்தனை என்ன அப்படின்னு சொன்னா, யாருக்கு இந்த மனிதர் அநீதம் அழைத்தாரோ, யாருக்கு இந்த மனிதர் அநீதம் அழைத்தாரோ அந்த மனிதரிடத்திலே அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். அல்லது ஒரு பொருளை அபகரித்திருந்தால் அந்த பொருளை திரும்ப கொடுக்க வேண்டும். அல்லது இட்டுக்கட்டி பேசியிருந்தால் இட்டுக்கட்டி பேசியதற்காக தன்னை அவரிடத்தில் இவர் ஒப்படைக்க வேண்டும். எப்ப நான் உன்னை இட்டுக்கட்டி பேசிட்டு நீ என்னை என்னன்னாலும் செஞ்சுக்கன்னு சொல்லி ஒப்படைக்கணும். அவ் தலப அஃபுவஹும், அல்லனா மன்னிப்பு என்ன செய்யணும், கேட்கணும். முதல்ல அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யுதுங்க, அல்லாட்ட மன்னிப்பு கேட்கறது. அப்போ இந்த நான்கு விஷயத்தை நீங்கள் தௌபா செய்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய தவ்பா என்பது முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்னும் தவ்பாவை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. தவ்பாவிற்கு என்ன செய்தால் தவ்பா உடனே ஏற்றுக்கொள்ளப்படும், தவ்பா செய்யக்கூடிய நேரங்களில் நாம் என்ன இருப்பில் அமர்ந்து தவ்பா செய்கிறது, ரசூலுல்லாஹ் எத்தனை முறை தவ்பா செஞ்சுருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு நாளும் எத்தனை முறை தவ்பா செஞ்சுருக்கிறாங்க, தௌபாவுக்கான விதிமுறைகளை இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் நமக்கு சொல்லி தந்தாங்க, ஒழுக்க முறைகளை எதெல்லாம் சொல்லி தந்தாங்கிறத இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அடுத்தடுத்த பயான்களில் நம்ம தெளிவுபடுத்துவோம். இந்த விதிமுறைகளை, இந்த நிபந்தனைகளை நீங்கள் பின்தொடர்ந்து தௌபா செய்யுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து பரிசுத்தமானவர்களாக, தூய்மையானவர்களாக நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்திற்குள் நுழையக்கூடிய நசீபினை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு, நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.